இந்த காணொளி யாரையும் புண்படுத்தும் நோக்கம் மற்றும் குறிப்பென அல்ல. செய்தியை சுவாரஸ்யமாக தரும் நோக்கம் ஒன்றே.
உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் தமிழர்களுக்கு ரொம்ப நல்ல மாதம். ஏன்னா நமக்கு ஒரு அப்பா கிடைச்சிருக்காரு, ஒரு அக்கா கிடைச்சிருக்காங்க, ஒரு மாமா கிடைச்சிருக்காரு, ஒரு சித்தப்பாவும் கிடைச்சிருக்காரு. எப்படி இவங்கெல்லாம் கிடைச்சாங்க, எப்படி இவங்கெல்லாம் சொந்தம், இவங்களை பத்தி தெரியாத முன்ன பின்னாடி இருக்கிற அரசியலை நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே ஒரு அப்பா இருந்தார். அவர் யாரு? தந்தை பெரியார். அவரை தந்தை தந்தைன்னு கூப்பிட்டாங்க. இப்ப என்ன ஆச்சு, சமீபத்துல நாம் தமிழர் கட்சிக்காரங்க அண்ணன் seeman அவர்களும் சேர்ந்து பொல பொலன்னு பொழந்து பெரியாரிய கொள்கைகள் கொத்துயிரும் கொலையுருமா இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு யோசிச்ச நம்ம முதல்வர் ஐயா நம்மளே அப்பாவா மாறிடுவோம் அப்படின்னு அப்பாவா மாறிட்டாரு. ஆனா இப்ப ரொம்ப சோகமான சம்பவம் என்னன்னா, கடந்த ரெண்டு மூணு நாளா அவர் அப்பான்னு சொன்னதுல இருந்து இந்த சமூக ஊடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவரா வந்து நக்கல் நையாண்டி பண்றாங்க, ரொம்ப கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதுவும் அவர் கமெண்ட்டை நான் படிக்கிறேன்னு சொன்னதுல இருந்து கமெண்ட் பக்கமே யாராலையும் போகவே முடியல. படிக்கிற வாயெல்லாம் அழுவி போற அளவுக்கு கண்ணா பின்னான்னு கமெண்ட்ல வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. நான் வந்து தனிப்பட்ட முறையில என்னைய பெத்த அப்பாவை விட ஐயா முதல்வர் அப்பா எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர் அப்படின்னு தான் நான் சொல்ல போறேன். சின்ன வயசுல இத்திரூண்டு சரக்கு அடிச்சதுக்காக என்னைய பெத்த அப்பன் தெரு தெருவா ரோடு ரோடா அடிச்சு துரத்தினாரு, என்னை ஓட விட்டு உதைச்சாரு. ஆனா நம்ம முதல்வர் அப்பா என்ன பண்ணாருன்னா, அவ்வளோலாம் நீ கஷ்டப்பட வேணாம்ப்பா, கை கட்டுற தூரத்திலேயே எல்லா பக்கமும் ஒயின் ஷாப்பை திறந்து வைக்கிற,
ஐயா என் தெய்வமே ஐயா,
நீ குடிச்சிட்டு வீட்டுக்கு கூட போவேணாம், தேட்டரு சினிமா இண்டஸ்ட்ரி எல்லாம் நம்மளும் தான், ஒரு படத்துக்கு போனீங்கன்னா போதை தெளிஞ்சிடும், அப்புறமேல வீட்டுக்கு போன்னு சொல்லி இந்த இளைஞர்களுக்கு அவருடைய மகன்களுக்கு அப்ப எவ்வளவு நல்ல தகப்பனா இருக்காரு பாத்தீங்களா.
இவர் மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்தேன் இல்லையே, ஐயாவே சொல்லிட்டாரே. நான் என்ன கொடுத்து வச்சவன்டா சாமி.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நானெல்லாம் சின்ன வயசுல படிக்கும்போது இந்த படிக்கிற பசங்கெல்லாம் சரக்கு அடிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். சரக்கு உடனே அடிக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு போகணும் ஒயின் ஷாப்புன்னு சொன்னா, அதுவும் போய் தைரியமா வாங்கி குடிக்கவும் முடியாது. எவனா ஒருத்தன் பார்த்துட்டானா முளைச்சு மூணு நாள விடல உனக்கு இப்பயே நீ சரக்கு அடிக்கிறியான்னு நாலு தவடை மேலே போடுவான். இப்ப பாத்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க யூனிஃபார்ம்லயே குடிக்கிறான், சின்ன சின்ன பசங்களாம் குடிக்கிறான். அதுக்கும் இப்ப அலையெல்லாம் வேண்டியது கிடையாது. சும்மா இந்த தெரு திரும்பினீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப்பு, அந்த தெரு திரும்பினீங்கன்னா ஒயின் ஷாப்பு, இப்படி திறந்து வச்சிருக்கிறதுனால நம்ம எல்லாருக்கும் பெத்த தகப்பனை விட நம்மளை சந்தோஷமா வைக்கணும்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா, அந்த முதல்வர் ஐயா தான் வந்து உண்மையான தகப்பன், அவர்தான் சிறந்த தகப்பன். இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஐயா வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, நம்ம அப்பா தான் சொல்றேன், முதல்வர் அப்பா எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாங்க வந்தா ஒயின் ஷாப் எல்லாம் மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட பயந்துட்டேன். இந்த இந்த இளைய தலைமுறைக்கு இந்த மகன்களுக்கு வந்து சுதந்திரம் என்ன வருது, இவனோட சந்தோஷம் என்ன வருது, இப்படி எல்லாம் சாத்திட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு கவலைப்பட்டேன். ஆனா உண்மையான தகப்பனா என்ன பண்ணாரு, நான்லாம் சும்மா லோலாக்கி தான் சொன்னேன், அப்படியெல்லாம் சாத்த மாட்டேன் அப்படின்னு. அத்தை என்ன சொன்னாங்கன்னா, அத்தைன்னு எல்லாம் மண்டையை சொரியாதீங்க, அப்பாவோட தங்கச்சி எனக்கு என்ன வேணும், அத்தை தான் வேணும், அதை தான் நான் சொன்னேன். அத்தை என்ன சொன்னாங்கன்னா,
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள். ஏன்னா இங்க குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது.
ரொம்ப உண்மையில பயந்து போனேன். ஆனா நல்ல வேளை அத்தையும் வந்து அதை கண்டுக்காம விட்டுட்டாங்க. அதை பத்தி பேசுறது இல்ல. அப்பாவும் வந்து ஒயின் ஷாப்பை மூடல, தன்னுடைய மகன்கள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு அப்பா கிடைச்சது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
அதனால அந்த சமூக ஊடகங்கள்ல இருக்கிற இந்த கழிவு ஊத்துற, கிண்டல் பண்ற, நக்கல் பண்றவங்களாம் சொல்றது என்னன்னா, நல்லா யோசிச்சு பார்த்து ஐயாவை ட்ரோல் பண்றதை நிறுத்துங்க, ரொம்ப கழிவு கழிவு ஊத்தாதீங்கன்னு சொல்லி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம அக்காவை பத்தி பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு அக்கா கிடைச்சிருக்காங்க. அது யாருன்னா வேற யாரும் இல்ல, நம்ம மேயர் அக்கா பிரியா தான். நீங்க நினைக்கலாம், உனக்கெல்லாம் ஏழு கழுத வயசாயிருச்சு, உனக்கு போய் பிரியா மேயர் வந்து அக்காவா அப்படின்னு நீங்க கேட்கறது திட்டுறது எனக்கு கேக்குது. ஆனா வயசுல எனக்கு அவங்க சின்னவங்களா இருந்தாலும் அவங்க இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னை வந்து மேயர்னு கூப்பிடுறத விட மேடம்னு கூப்பிடுறத விட அக்கான்னு கூப்பிடுறதான் புடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதனால அக்காவுக்கு என்னுடைய மனக்குறைய வந்து சொல்லலாம்னு இருக்கேன். இவங்க போய் ஒரு கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. நீங்க போய் கிரிக்கெட் விளையாண்டு அதை பார்த்து இந்த இளம் பெண்கள் எல்லாம் வந்து ஆஹா மேயர் அக்கெல்லாம் கிரிக்கெட் விளையாடுறாங்க, நம்ம போய் கிரிக்கெட் கிரிக்கெட்டை ஒரு ஸ்போர்ட்ஸா தேர்ந்தெடுக்கலாம், நம்ம ஒரு கிரிக்கெட் வீராங்கனை எல்லாம் மாறுவோம்னு நினைப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நீங்க விளையாடுற கிரிக்கெட்டை நான் டிவியில பார்த்தேன். அந்த கிரிக்கெட்டை இப்ப இருக்கிற இளம் பெண்கள் பார்த்தாங்கன்னா அட கர்மமே, இந்த போட்டியை வாடா நம்ம விளையாடணும்னு தலை தெறிக்க அந்த பிள்ளைங்க எல்லாம் ஓடிடும். அவ்வளவு கொடூரமா இருக்கு நீங்க விளையாடுறது. உரிமையோட அக்காவுங்கிற உரிமையோட நான் சொல்றேன், இந்த வேலை நமக்கு எதுக்கு?
சூப்பரா போடுங்கக்கா, ஜஸ்ட் மேல மட்டும் போடுங்க. அவ்வளவுதான்க்கா, சூப்பர்க்கா. அக்கா பிருந்தாக்கா, அக்கா அடிங்கக்கா.
பேட்ஸ்மேன் எங்கேயோ இருக்காரு, பந்தை ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தூர போட்டுட்டு பேட்ஸ்மேன் அடிக்கலன்றீங்க. அதுக்கு இப்ப அம்பையர் ஒய்டு கொடுத்தா அந்த ஆள் அடிக்காம விட்டதுக்கு நீங்க எதுக்கு ஒய்டு கொடுக்குறீங்கன்னு கேக்குறீங்க. நம்ம அப்பா இருக்காரு இல்லையா, உங்க தலைவர், அவர் மாதிரி போனோமா போட்டியை நடத்தி வச்சோமா வந்தோமான்னு இருக்கணும் இல்லையா? அவர் மாதிரி ஒரு கருப்பு கலர் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஹாயா உட்காந்துக்கிட்டு கிரிக்கெட் பாக்குறதோட நிறுத்திக்கணும். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நான்லாம் வந்து டபிள்யூபிஎல் பாக்குறவன், ஐபிஎல் பாக்குறவன். இந்த இந்த கிரிக்கெட்டை பார்த்தா எனக்கு அந்த கிரிக்கெட் பார்க்கும்போது இந்த கிரிக்கெட் தான் ஞாபகம் வருது. இப்ப வெயில் காலம் வந்த உடனே அப்புறம் மழை காலம் வரப்போகுது. நீங்க என்ன பண்ணலாம், ஒரு இன்னொரு நாலாயிரம் கோடி ஒதுக்கி மழை நீர் வடிகால் அமைப்பு வந்து சரி செய்ய போறோம்ட்டு அங்கங்க போய் நீங்க பார்வையிடுற வேலையை ஒழுங்கா பண்ணிட்டு இருந்தீங்க, அதையே மறுபடியும் பண்ணலாம். அப்புறம் நகர்வலம் போறதுக்கு வந்து அமைச்சர்கள்லாம் வருவாங்க கார்ல, அப்படியே நீங்க ஃபுட்போர்டு அடிக்கலாம். அப்பப்பா வந்து சிங்கார சென்னை சார்பிலே ஒரு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறோம் பேட்டி கொடுத்தோமா அதை பண்ணமான்னு பேசாம இருக்காம இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
உரிமையோட அக்காங்கிற உரிமையோட சொல்றேன், இன்னொரு தடவை உங்களை கிரவுண்டு பக்கம் நான் பார்த்தேன், கிரவுண்டு பக்கத்துல இனிமேல் உங்களை பார்க்கவே கூடாது,
முதல் டெட் பாடி நீ தான்டா. கோப்பையில அடிச்சு கொண்டு முடியும் உன்னை.
சரியா? நமக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துட்டு கரெக்டா இருக்கணும். நமக்கு அதுல ஏதாவது தெரிஞ்சிருக்கணும், அதை போய் பண்ணணும். இப்படிதான் நம்ம அப்பா வந்து முதல்வரை தான் சொல்றேன், நான் ஒரு ஸ்பின் போலரு அப்படின்னு சொல்லி ஸ்பின் போலரா போட்டு காமிச்சாரு. ஆஹ் இப்ப தமிழ்நாட்டுல எவனுமே ஸ்பின் போலர் ஸ்பின் போலர்னே சொல்றது இல்லை, ரகசியமா வச்சிருக்கான். ஏன்னா அவர் ஸ்பின் போலர்னு சொன்னதுக்கு அப்புறம் எவனுமே ஸ்பின் போலர்னு சொல்றது இல்லை. அடுத்தது நம்ம வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற மாமாவை பத்தி பேச போறோம். அது வேற யாரும் இல்ல, நம்ம ஐயா அண்ணாமலை தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை தான். என்னடா அண்ணாமலையை மாமான்னு சொல்றாங்கன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. நான் தப்பான அர்த்தத்துல சொல்லல, அந்த அர்த்தத்திலையும் நான் சொல்லல. எந்த அர்த்தத்துல சொல்றேன்னா, எனக்கு ஒரு தாய் மாமா இருக்கிறாரு, அவர் இவரை மாதிரியே தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால அவரை பார்க்கும்போது எனக்கு இவரு ஞாபகம் தான் வந்துருச்சு. இப்ப எங்க தாய் மாமாவை பத்தி நான் சொல்றேன், நீங்க அதை கேட்டீங்கன்னா எப்படி வந்து அண்ணாமலை மாதிரியே இருக்காருன்னு உங்களுக்கு நல்லா புரியும், சரியா? இந்த நகரம் படத்துல கதை சொல்ல ஆரம்பிச்ச உடனே, வடிவேலு கதை சொல்ல ஆரம்பிச்ச உடனே எல்லாம் கட்டிலோட கிளம்பினாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நான் கதை சொல்றேன்னு சொன்ன உடனே எல்லாம் எந்திரிச்சு போயிடக்கூடாது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், சரியா? சுருக்கமா சொல்றேன், நல்லா கேளுங்க. எங்க தாய் மாமா ஒருத்தர் இருந்தாரு. எங்களுக்கும் எங்க பங்காளிக்கும் வந்து ஒரு முப்பது வருஷமா ஒரு பெரிய நில பிரச்சனை இருந்துச்சு. அது கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு ஒரு தீர்வு இல்லாமே இருந்துச்சு. ஒரு தீர்வு வர்றதுக்கு பக்கத்துல வர்ற சமயத்துல என்னாச்சுன்னா, எங்களுக்கும் எங்க பங்காளிக்கும் சொல்றேன், எங்க மாமா தாய் மாமா, அதாவது எங்க அம்மாவுடைய தம்பி, எங்க பங்காளி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, வழக்கு போட்டுருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பக்கம் போய் சேர்ந்து அவங்க பக்கம் சாட்சி சொல்லி கடைசியில வழக்கு அவங்க பக்கமா முடிஞ்சிருச்சு. நியாயப்படி பார்த்தா அவரு அவருக்கு வந்து எங்க அம்மா வந்து கூட பிறந்தவங்க, அவர் என்ன பண்ணிருக்கணும், எங்களுக்கு ஆதரவா பேசி எங்களோட தான் இருந்திருக்கணும். ஆனா அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டு இன்னும் பல விஷயங்களுக்கு ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு எதிராகவே வந்து எங்களுக்கு எதிராளியா இருக்கிற பக்கம் போய் சேர்ந்து அவங்கள ஜெயிக்க வச்சுட்டாரு. இப்ப சமீப காலமா ஐயா அண்ணாமலை அவர்கள் கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எங்க தாய்மாமா ஞாபகம் தான் வர்றாரு. என்னன்னா, எனக்கு தமிழ் செத்து போனா பரவாயில்ல, தமிழுக்கு ஆபத்து வந்தா பரவாயில்ல, தமிழ்நாடு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எல் எதா இருந்தாலும் வந்து அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம மத்திய அரசு என்ன கொண்டு வந்தாலும் சரி, மும்மொழி கொள்கையா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், அதுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து பேசுறது. ஏன்னா அவர் வந்து நம்ம தமிழனுங்கிறதுனால நம்ம ரத்தங்கிறதுனாலையும் நம்ம இதை சொல்ல வேண்டியதா இருக்கு. வரலாறு நீங்க நல்லா படிச்சீங்கன்னா மராட்டியத்துக்கு மராட்டிய மொழிக்கு என்னாச்சு, போஜ்புரிக்கு என்னாச்சு, இன்னும் வந்து இந்தியாவுல எத்தனையோ மொழிகள் வந்து இந்த மும்மொழி கொள்கையினால அழிஞ்சு போச்சு, அழியிற நிலையில இருக்குங்கிறத நியாயமா வந்து பொதுப்படையா தூரம் நின்று கவனிக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க, எந்த மொழி வேணாலும் எடுத்து படிக்கலான்றாங்க. தமிழ்நாட்டுல கொண்டு வந்தா தொண்ணூறு சதவீதம் பேர் எதை எடுப்பாங்க? தொண்ணூறு சதவீதம் பேரு மூணாவது மொழியை எதை எடுப்பாங்க? இந்தியை தான் எடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு மனிதனுக்கே இதெல்லாம் தெரியும். இருந்தாலுமே நம்மளுடைய எதிர்கால சந்ததிகளை பத்தி கவலைப்படாம நம்மளுடைய ஒரு நூறு வருஷம் கழிச்சு தமிழ் இருந்தானா இல்லாட்டினா என்ன, ஒரு நூறு வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பேர பிள்ளைங்களுக்கு தமிழ் கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தனக்கு தலைவர் பதவி இருக்கு, தனக்கு த கட்சி வந்து என்னென்னமோ கொடுக்குதுங்கிற சுயநலத்துக்காக சொந்த நிலத்தையும் சொந்த மொழிக்கும் எதிராக வடக்குல இருக்கிறவனுக்கு வந்து நம்மளை காட்டி கொடுக்குற நிலைமைக்கு போயிட்டாரு பத்தியா? அதை நினைக்கும் போதுதான் வந்து எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. அதை நினைக்கும் போதுதான் எங்க தாய் மாமா வந்து எங்களுக்கு பண்ண துரோகம் அப்படியே தெரியுது. அதனாலதான் நான் வந்து அவரை மாமான்னு சொன்னேன். நமக்கு ஒரு சித்தப்பா இருக்காரு, அவர் வேற யாரும் இல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தான் சொல்றேன். அவர் எப்படி சித்தப்பா ஆனாருங்கிறத நான் கடைசியில சொல்றேன். அவரை பத்தி ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கு, அதை முதல்ல கேளுங்க. ஐயா செல்வ பெருந்தகை வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணம், தமிழ்நாடு இன்னைக்கு வளமா இருக்குதுன்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஐயா கலைஞரும் ஐயா காமராஜர் தான் சொல்லியிருக்காரு. இங்கிட்டும் பொல்லாப்பு இருக்கக்கூடாது, அங்கிட்டும் பொல்லாப்பு இருக்கக்கூடாது,
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
சரிங்களா? காமராஜர் தான் சிறந்த முதலமைச்சர், காமராஜர் தான் தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தாரு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டா நாளைக்கே என்ன பண்ணுவாங்க, அறிவாலயத்தை கூப்பிட்டு வச்சு குனி வச்சு கும்மு கும்முன்னு கும்முவாங்க, சரிங்களா? இல்ல கலைஞர் தான் வாழ வச்சாரு, கலைஞர் தான் சிறப்பா செஞ்சாரு அப்படின்னு சொன்னா டெல்லியில கூப்பிட்டு ராகுல் காந்தி மூஞ்சி மேலேயே குத்துவார். அதனால எதுக்கு வம்பு, இங்கிட்டு ஒரு குத்து அங்கிட்டு ஒரு குத்து, நம்ம கட்சி இது பண்ணணும் அதை பண்ணணும் வாயை திறந்து கூட சொல்லவே முடியல. ஒரே ஒரு தடவை காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாரு. சொன்ன உடனே பொங்கி எழுந்துட்டாங்க திமுக காரங்களா சேர்ந்து. இப்பயும் ஐயா செல்வ பிறந்தவங்க ஏதாவது உலகிட்டாருன்னா அடுத்த நாள் காலையில என்ன நடக்கும்னா ஆர் எஸ் பாரதி நாலு பக்கத்துக்கு அறிக்கை விடுவார். இது இந்த வம்பு எதுக்குன்னு தான் எப்ப பேசும்போது ஐயா கலைஞரும் செஞ்சாரு, ஐயா காமராஜரும் செஞ்சாரு, ஐயா நேருவும் செஞ்சாரு, ஐயா காம கலைஞரும் செஞ்சாரு. ஆமா, இந்திரா காந்திக்கு துணையா இருந்தது யாரு? கருணாநிதி. ஐயா கருணாநிதிக்கு துணையா இருந்தது யாரு? இந்திரா காந்தி. இப்படிதான் ரொம்ப நாளா காங்கிரஸ் கட்சி ஓடுது. எதுக்கு அவரை சித்தப்பான்னு சொல்றங்கிறதுக்காக காரணம் சொல்றேன், நல்லா கேளுங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு, தயவு செய்து கிளம்பிடாதீங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், சரியா? இந்த சித்தப்பா ஒருத்தர் இருக்காரு. நாங்க கூட்டு குடும்பங்கனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அது பண்றதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க பொண்டாட்டிக்கும் அவங்க அம்மாவுக்கும் அடிக்கடி சண்டை நடந்துட்டு இருக்கும். அதாவது எங்க சித்திக்கும் எங்க அப்பத்தாவுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். இவர் நடுவுல மாட்டி முழிப்பாரு, அழகா மேனேஜ் பண்ணுவார். என்ன மேனேஜ் பண்ணுவாருன்னா, அம்மா இல்லாதப்ப பொண்டாட்டிக்கிட்ட போய், அந்த கிளவி கிடக்குறாடி, அவளை ஒரு நாள் பாரு என்ன பண்ற பாரு, அவன் சீக்கிரம் செத்து போயிடுவா, அவளா ஒரு ஆளா ஆச்சா போச்சான்னு போட்டு பொண்டாட்டிக்கிட்ட வந்து அம்மாவை வந்து பயங்கரமா திட்டுவாரு. அப்படி பண்ணுவாரு. பொண்டாட்டி அப்படியே குளிர்ந்து போயிடுவாங்க. அப்புறம் பொண்டாட்டி இல்லாதப்ப வந்து அம்மாட்ட போய் என்ன சொல்லுவாருன்னா, அவ ஒரு ராட்சசி, அவ ஒரு ஆள் மயிரா, அவளோ அவ்வளோ ஆச்சா போச்சா, அவளா ஒரு ஆளா, நீ அவளை பண்ண வேணாம், அவளை என்ன பண்ற மாதிரி, அவளை புட்டாவே நினைக்காத அப்படி இப்படின்னு சொல்லி அம்மாவை நல்லா ஐஸ் வச்சு பொண்டாட்டியை போய் திட்டு திட்டுன்னு திட்டுவாரு. இப்படியே பண்ணிட்டு இருந்து பண்ணிட்டு கடைசி வரைக்கும் காலத்தை ஓட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து செட்டில் ஆயிட்டாரு. அருமையா எந்த பிரச்சனையும் இல்லாம லைஃப் கொண்டு போயிட்டாரு. அதனாலதான் சித்தப்பான்னு சொன்னேன், கோச்சிக்காதீங்க. நீங்களும் உங்களை சித்தப்பாவை ஏத்துக்கலாம், ஒன்னும் தப்பு இல்லை. அவர் அப்பா ஒரு சித்தப்பான்னு சொல்றது என்ன தப்பு இருக்கு?
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
இப்படி இன்னும் நிறைய சொந்தங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த வீடியோல நேரம் பத்தாது, அதெல்லாம் அடுத்த வீடியோல பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.